ஐந்தாவதாக இபாதத், அதிகமாக இபாதத்தை செய்ய வேண்டும். இபாதத் செய்ய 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 பொருளாதாரம் ரிஸ்க் அதிகமாக ஆகும். அதனூடாக ராகத்து கிடைக்கும், மன திருப்தி கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், யகூலு தஆலா இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே, உன்னை இபாதத்தில் அழித்துக்கொள், இபாதத்தில் நீ இரு, உனக்கான ரிஸ்கை நான் தடையில்லாமல் உனக்கு கொடுக்குகிறேன். அல்லாஹ் சொல்கிறான், நீ இபாதத் இல்லாமல் உலகத்தை சார்ந்த பயணத்தை மேற்கொள்வாரானால் உன்னையும் உலகத்தை சார்ந்தவனாகவே நான் மாற்றி விடுவேன், உன்னை கையேந்தக்கூடியவனாக உலகத்துடைய மக்களுக்கு முன்னால் ஆக்கி விடுவேன் என்று ஹதீஸில் குதுசியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அல் குர்ஆன் சொல்கிறது, ஃபைதா குதியத்திஸ் ஸலாத்து ஃபன்தஷுரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபத்லில்லாஹ். தொழுகை நிறைவு செய்ததற்கு பிறகு நீங்கள் ஃபன்தஷுரு, பறந்து செல்லுங்கள் அல்லாஹ்வுடைய ஃபதுலை தேடுவதற்காக. தொழுதுட்டு உங்களுடைய பொருளாதாரத்தை தேடுங்கள். நீ தொழாமல் என்ன பொருளாதாரம் தேடினாலும் அது எந்த பரக்கத்தும் இருக்காது. நீ தொழுது விட்டு தேடக்கூடிய அனைத்து பொருளாதாரம் அல்லாஹ்வின் ஃபதுல். அல்லாஹ் சொல்கிறான் அது ஃபதுல். அந்த ஃபதுல் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். அதனூடாக நீ மிக பெரும் அளவிற்கு நிறைவு பெறுவாய். ஃபன்தஷுரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபத்லில்லாஹ். தொழுது முடிச்சிட்டியா, என்னுடைய ஃபதுலின் பால் செல், அவ்வளவுதான். ஆனா இன்றைக்கு தொழுகை விட்டால் தான் வியாபாரம், தொழுகை விட்டால் தான் என்னுடைய வேலை. அல்லாஹ் சொல்கிறான், நீ தொழுதால் அடுத்த கணம் என்னுடைய ஃபழ்ல் உனக்கு திறக்கப்படுகிறது, நீ செல், உனக்கு நான் தருகிறேன். தொழுகையை முடிச்சிட்டியா, செல், உனக்கான பொருளாதாரத்தை நான் கொடுக்குகிறேன்.